ஸோ இந்த ஃபார்மை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் பார்த்ததுலேயே ஒரு வித்தியாசமான ஃபார்ம். ஏன்னா ஒரே இடத்துல இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஏக்கர் ஃபார்ம். இந்த பதினெட்டு ஏக்கர் ஃபார்மில் மொத்தம் முப்பத்தி மூணு வால்வ் இருக்குது. இதில் என்ன பியூட்டின்னா சந்தன மரம் இருக்குது, இந்த ரெட் சாண்டில்வுட் செம்மரம் அது இருக்குது, அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், மாங்க மாமரம், தென்னை மரம், இப்படி நிறைய விதமான கிராப்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ ஒரு இயற்கை சோலை மாதிரி இதை வந்து பில்டு பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளோட மெயின் கண்ட்ரோலர், ஃபார்ம் மார்ஷல் அப்படின்னு சொல்லுவோம். ஏர்லியர் வெர்ஷனில் வந்து வாட்டர் சென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பேசிக்கலி பம்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இது மாதிரி இந்த ஃபார்ம் இந்த லோ காஸ்ட் மாடல் அப்படின்னு நாங்கள் ஒன்று டெவலப் பண்ணியிருந்தோம். ஏற்கனவே நான் சொன்னது அந்த மாடலில் பண்ணது. ஃபெர்டிகேஷன் யூனிட் கிடையாது. இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா வீடியோவில் வந்து ஃபெர்டிகேஷன் யூனிட் பார்த்துருப்போம். இது வந்து பம்பு மட்டும் ஆப்ரேட் பண்ணுது. இங்கே வந்து மூணு பம்ப் இருக்குது. அந்த மூணு பம்பும் மூணு ஏரியாவுக்கு இரிகேஷன் பண்ணுது. அது எல்லாத்தையுமே இந்த டிவைஸ் வந்து சைமல்டேனியஸாக பார்த்துக்கும். அது மூணு ஸ்பெஷல் என்னென்னா மூணு பைப்லைன் இரிகேஷன், மூணு பம்பு. அந்த பம்பும் பார்த்திங்கன்னா சோலார் டிரைவ்ஸ். ஸோ அந்த மூணையுமே பேரலல் இரிகேஷனுக்கு நடக்கும். ஒரே வாட்டர் சோர்ஸ் தான். ஸோ அது வந்து இந்த ஃபார்மோடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஸோ அந்த முப்பத்தி மூணு வேல்வ் மட்டும் இல்லை, இந்த ஃபார்மை ரன் பண்ணுறதுக்கு மொத்தம் மூணு பம்ப் இருக்குது. அதில் ரெண்டு சோலாரில் ரன் ஆகுது, இன்னொன்று வந்து எலக்ட்ரிசிட்டியில் ரன் ஆகுது. இப்போது மூணுமே டிஃப்ரெண்ட் மெயின் லைன், மூணு மெயின் லைன் இருக்குது. ஒரு ஒன்று ஒன்றுலேயும் செட் ஆஃப் வேல்வ்ஸ் இருக்கும். ஸோ இப்போ நம்ம Grotron இங்கே எப்படி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே சென்சிங் கிடையாது, டைமரில் மட்டும்தான் ஓடுது. ஸோ அந்த மூணு பம்புமே தேவை, எப்போது அவங்க டைம் செட் பண்ணியிருக்கிறாங்களோ அதுக்கேற்றாப்புல வந்து மூணு டிஃப்ரெண்ட் லைனுக்கு வந்து இரிகேஷன் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ ஒரு முப்பத்தி மூணு வேல்வ் அப்படிங்கிறது நீங்கள் மேனுவலாக இரிகேட் பண்ணுறதுங்கிறது ஒரு லெபோரியஸ் டாஸ்க் மட்டும் இல்லை, நம்ம கரெக்டாக எல்லா இடத்துலையும் இரிகேட் பண்ணோமா அப்படிங்கிற ஒரு கேரண்டி இருக்காது. பட் நம்ம அந்த டைமர் பேஸ்ட் ஆட்டோமேஷனுக்கு நம்ம ப பண்ணியிருக்கிற இடத்துல அந்த மூ மூணு மெயின் லைன்லேயுமே வந்து மு முப்பத்தி மூணு வேல்வுக்குமே டெய்லி வந்து அவங்க என்ன செட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கான இரிகேஷன் வந்து கரெக்டாக போய் சேர்ந்துடும். அந்த அளவுக்கு வந்து ஒன்று இந்த இரிகேஷன் கேரண்டீடாக போச்சு அப்படிங்கிற அக்யூரசி நமக்கு இருக்குது. தேர்ஃபோர் அந்த பிளான்ட் வந்து நல்லா வளர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அந்த லெபோரியஸ் ப்ராசஸை கட் டவுன் பண்ணுறதுனால வந்து ஒரு ட்ரெமெண்டஸ் காஸ்ட் சேவிங் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம சென்சர் இல்லாமல் இந்த டைமர் பேஸ்டாக பண்ணக்கூடிய இடங்கள்லையும் அதுக்கான பெனிஃபிட் வந்து நம்மளால் டெமான்ஸ்ட்ரேட் பண்ண முடியுது. இது வந்து இன்ஸ்டால் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஸோ அது மாதிரி இப்போ டைமிங்கை பொறுத்த வரைக்கும் சோலார் பம்ப் அஃப்கோர்ஸ் வெயில் இருக்கும்போது மட்டும்தான் ரன் ஆகும். மற்றபடி இந்த எலக்ட்ரிசிட்டியில் ரன் ஆகிற பம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த டைமரில் போட்டு டே அண்ட் நைட் நம்ம போட்டு விட்டுடலாம். அப்போ எப்போ கரண்ட் இருக்குதோ அப்போ வந்து அது பாட்டுக்கு இரிகேட் பண்ணிகிட்டு இருக்க போகுது. அதே மாதிரி சோலாரும் வந்து அந்த பவர் எப்போ ஆப்டிமலாக இருக்குதோ அந்த நேரத்தில் ஆப்டிமைஸ் ஆப்டிமைஸ்டாக இரிகேஷன் பண்ணிக்கும். ஸோ எசென்ஷியலி இந்த மாதிரியான டைமர் பேஸ்டு ஃபார்ம்ஸில் கூட நம்ம வந்து இரிகேஷன் கரெக்டாக போயிடுச்சு அப்படிங்கிறதும் அக்யூரசி அக்யூரசி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயமும், பவர் செக், எலக்ட்ரிசிட்டி இருக்குதா இல்லையா, two one pha two phase இருக்குதா, த்ரீ ஃபேஸ் இருக்குதா, எல்லாத்தையும் செக் பண்ணி நம்ம இரிகேட் பண்ணுறோம். அப்புறம் வந்து இந்த லேபர் எரர்ஸ் இல்லைன்னா லேப அந்த லேபர் காஸ்ட் இதெல்லாம் வந்து கட் டவுன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாலு வேல் ஒரே இடத்துல இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணிகிட்டு இருந்த எல்லாமே ஒரு க்ராப் மார்ஷல் இருக்குது அப்படின்னா அதில் வந்து சென்சர்ஸ் இருக்கும். அதில் வந்து யூஸ்வலாக நம்ம மெட்டல் எஸ்எஸ் வேல்வ் வச்சுருப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பிளாஸ்டிக் வேல்வ் இங்கே பார்க்குறீங்க. அதே மாதிரி ஒரே இடத்துல நாலு வேல்வ் பார்க்குறீங்க. ஸோ இது என்னென்னா நிறைய ஃபார்மர்ஸ் லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸில் எங்கிட்ட கேட்டது, குரோட்டானோட குவாலிட்டி எங்களுக்கு பிடிச்சிருக்குது, ஆனால் உங்களுடைய இந்த டோட்டல் சொல்யூஷன் எங்களுக்கு அஃபோர்டபுளாக இல்லை, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னாங்க. அப்போ நாங்கள் என்ன நினச்சோன்னா, சரி ஒரு சில ஃபார்ம்ஸில் வந்து இமீடியட்டாக சென்சர் தேவைப்படாமல் இருக்கலாம். அது மாதிரி டிம்பர் வுட் மட்டுமே போடுற ஃபார்ம்ஸுக்கு வந்து இந்த சென்சர் பேஸ்ட் இரிகேஷன் வந்து மேபி தேவைப்படாமல் இருக்கலாம். அப்போ ஏன் நம்ம வந்து நம்ம குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிவிட்டு ஒரு டைமர் சொல்யூஷனை ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு டெவலப் பண்ண சிஸ்டம். இதில் என்னென்னா சென்சர்ஸ் இல்லை, பட் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் தேவைன்னா வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ஒரு ஒரு இந்த கா கிராப் மார்ஷல் டிவைஸ்லையும் பத்து வேல்வ் வரைக்கும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து நாலு வேல்வ் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அதனால் இந்த நாளையும் வந்து ஒரே டிவைஸில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து டோட்டலாகவே வந்து காஸ்ட்டை குறைக்கிறதுக்கு, அதே சமயத்தில் குரோட்டானுடைய அந்த ஃப்ளாக்ஷிப் குவாலிட்டி இருக்கு இல்லையா, அதை மெயின்டைன் பண்ணி நம்ம வந்து கஸ்டமர்ஸுக்கு ஃபார்மர்ஸுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சொல்யூஷன் அதை நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா ஃபார்ம்ஸுமே வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணி சென்சர் பேஸ்ட் இரிகேஷன் மட்டும்தான் பார்த்துருப்போம். முதல் முறையாக டேப் சிஸ்டம் இல்லை நம்ம ஆட்டோமேட் பண்ணியிருக்கிறோம் டைமர் வச்சு. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு செடியிலையும் வந்து கீழே டேப் மாட்டியிருப்பாங்க, அதை வச்சு தான் இங்கே இரிகேஷன் நடக்குது. ஸோ நீங்கள் நீங்கள் பார்த்த அந்த தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தெரிஞ்சுது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இது பயன்படும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி இந்த தகவல் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. Thank you so much.